Welcome to my channel. Kuruvina. எவற்றையெல்லாம் வாசலுக்கு சென்று வரவேற்க வேண்டுமென ஜலாலுத்தீன் ரூமி குறிப்பிடுகிறார்? வக்கிரம், அவமானம், வஞ்சனை. எவையெல்லாம் எதிர்பாராத விருந்தாளிகளாக வாழ்வில் வந்து செல்லும்? ஓர் ஆனந்தம், சற்று மனச்சோர்வு, சிறிது அற்பத்தனம், நொடி பொழுதேயான விழிப்புணர்வு. மஸ்னவி என்பது யாது? மஸ்னவி என்பது ஆழமான ஆன்மீக கருத்துக்கள் நிரம்பிய இசைக்கவிதைகளின் தொகுப்பாகும். வரும் விருந்தினர்களை எல்லாம் கௌரவமாக நடத்த வேண்டும் ஏன்? வாழ்வில் சந்திக்கும் அனைத்தையும் இன்முகத்துடன் வரவேற்க வேண்டும். இன்பமோ துன்பமோ அவை புது அனுபவங்களை தரும். துக்கங்கள் உன்னை முழுவதுமாக துடைத்தாலும் இனிமையுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டும். புதிய மகிழ்ச்சிக்காக அந்த துக்க நிகழ்வுகள் உன்னை தயாரிக்கும். சிறுவினா. வாழ்க்கை ஓர் அனுபவ பள்ளிக்கூடம் என்னும் கருத்தை விருந்தினர் இல்லம் கவிதை உறுதிப்படுத்துவதை நிறுவுக நிறுவுக. மனித வாழ்வு எதையும் ஏற்கும் உள்ளம் கொண்டதாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் மனித வாழ்வில் ஆனந்தம், சோர்வு, அற்பத்தனம், விழிப்புணர்வு என்பவை எதிர்பாராத விருந்தாளிகளாக வந்து போகும். வீட்டிற்கு வரும் விருந்தினர்கள் சொல்லிக் கொண்டு வருவதில்லை. இன்பச் செய்தி, துக்கச் செய்தி, துயரச் செய்தி, வீணாக பொழுதை கழிக்க, தன்னுடைய கௌரவத்தை காட்ட என பல வடிவங்களில் விருந்தினர்கள் நம் இல்லங்களுக்கு வருவதுண்டு. இதை போன்று நம்மை வந்தடையும் அத்தனை அனுபவங்களையும் வக்கிரம், அவமானம், வஞ்சனை இவைகளையும் விருந்தினர்களை எதிர்கொண்டு வரவேற்பது போல வரவேற்க வேண்டும். ஒவ்வொரு விருந்தினர்களும் நமக்கு புது புது அனுபவங்களை தருவர். ஒவ்வொரு வாழ்வியல் வடிவங்களும் நமக்கு புது புது அனுபவங்களை தரும். இன்பம், துன்பம், வேண்டியது வேண்டாதது என எல்லாமே விரும்பியும் விரும்பாமலும் நம்மை வந்தடையும். இவைகள் மூலம் நாம் நம்மை மெருகூட்ட, நம்மை புதுப்பிக்க உதவும். எனவே வாழ்க்கை ஒரு அனுபவ பள்ளிக்கூடம் என்பதை உணர்ந்து நம்மை தேடி வரும் அனைத்திற்காகவும் நன்றி செலுத்துவோம்.